அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ரைட், நாம் இறுதி வகுப்பில் பின்னங்கள் 1 என்ற பாடத்தின் இறுதி விடயத்தை பற்றி பார்த்தோம். அந்த விடயத்துடன் பின்னங்கள் 1 என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. இப்போது பின்னங்கள் 2 என்ற பாடத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஸோ நேரடியாக இந்த பாடத்திட்டத்திற்குள் செல்வோம். அதில் சிறிய தலைப்பு ஓர் எண்ணின் நிகர் மாற்று. அப்போ தெளிவாக ஒரு விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கடா. நான் சில உதாரணங்கள் எடுத்துக்கொள்கிறேன். ஒரு முழு எண் 6, அடுத்தது ஒரு பின்னம் 3ல் 2, அடுத்தது ஒரு கலப்பு எண் 3உடன் 3ல் 2. இப்படியான சில விடயங்களை நான் நோட் பண்ணியிருக்கேன். இந்த மூன்று விடயத்தினுடைய நிகர் மாற்றை எவ்வாறு கண்டுபிடிப்பது ஒரு சிறிய ஒரு விளக்கம் தான் பிள்ளைகள். எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 என்ற பெருமானம் இருக்கும், அது உங்களுக்கு தெரிந்த விடயம். அப்ப இந்த ஆறினுடைய நிகர் மாற்ற கேட்டா அது நம்முடைய பேச்சு வழக்குல தலைகீழ் பெருமானம், அதாவது கீழே இருக்கிற 1 மேலே போகும், மேலே இருக்கிற 6 கீழே வரும். ஸோ ஆறினுடைய நிகர் மாற்று 6ல் 1 என்று கிடைக்கும், சரிதானே? இதே போன்று 3ல் 2 என்று சொன்னா அப்ப கீழே இருக்கிற 3 மேலே வரும், மேலே இருக்கிற 3 கீழே வரும். ஸோ 3ல் 2னுடைய நிகர் மாற்று 2ல் 3. இப்போ ஒரு கலப்பு எண் தந்தா நேரடியாக நிகர் மாற்ற எழுத முடியாது, அதை முறைமை இல்லா பின்னமாக மாற்ற வேண்டும். அப்ப 3 மூன்றால பெருக்கி வார விடையுடன் தொகுதி என்ன கூட்டணும். 3 மூணால பெருக்கின 9, அந்த 9 உடன் 2ஐ கூட்டும் போது 11, பகுதி எண் 3 வரும். அப்ப இதைத்தான் நிகர் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 3 மேலே வரும், 11 கீழே வரும். அப்ப நிகர் மாற்று என்கிறது தலைகீழ் பெருமானம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயம் பிள்ளைகள் நோட்டனு போட்டு எழுதி கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னா அதுக்கு நான் சில உதாரணங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த நோட்டை உங்களுக்கு சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பின்னத்தை எடுப்போம். அந்த பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும், நிகர் மாற்றண்டா மேல 3 போகும், கீழே 2 வரும். பெருக்க கோல பெருக்கும் போது வரும் விடை எப்போதும் ஒன்றுதான், வார விடை எப்போதும் ஒன்றுதான். பாருங்க, அப்பம் மூணையும் மூணையும் சுருக்கலாம், ஒரு முறை ஒரு முறை, ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை ஒரு முறை. இனி சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது 1 கீழ் 1 1 என்று கிடைக்கும். இதே போன்று நீங்க ஒரு தெரியா கணியம் பின்னம் சார்ந்த விடயத்தை பார்த்தாலும், தெரியா கணியம் சார்ந்த பின்னத்தை எடுத்தாலும் இதனுடைய நிகர் மாற்று P மேல வரும், Q கீழே வரும். இதை பெருக்கினாலும் வார விடை ஒன்றுதான். அப்போ ஒரு பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னா பியும் பியும் வெட்டுப்படும், கியூவும் கியூவும் வெட்டுப்பட்டா 1 கீழ் 1, வார விடை 1 ஆக இருக்கும். அப்ப இந்த விடயத்தை நீங்க எழுதி போட்டு கீழுக்கு ஸ்டார் மார்க் பண்ணி நான் சொல்ற விடயத்தை நீங்க நோட் பண்ணணும் பிள்ளைகள், எழுதி கொள்ளுங்க. ஓர் எண்ணின் நிகர் மாற்றையும் ஓர் எண்ணையும் இப்படி எழுதி கொள்ளுங்க. ஓர் பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும், ஓர் பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். வரும் விடை 1 ஆகும். ஓர் பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். அந்த நோட்ஸை கட்டாயம் நீங்க எழுதி கொள்ள வேண்டும். அப்ப இந்த விடயத்தை நீங்க ஃபுல்லா ஃபர்ஸ்ட்டுக்கு இதை நோட் பண்ணி இதையும் நோட் பண்ணி தான் நான் சொல்லப்பட்ட நோட்ஸை கடைசியாக பாயிண்ட் போட்டு எழுதி கொள்ள வேண்டும். ஒரு பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். மேலும் சில விடயங்களை பற்றி பார்ப்போம். ரைட், இப்ப முதலாவது உதாரணத்தை பாருங்கடா. சரியான பெருமானத்தை இட்டு அடைப்புகளை நிரப்புக என்று சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, 4இல் 3 தர அவ மேலுக்கு இருக்கிற இந்த பின்னத்துல மேலுக்கு இருக்கிற 3 கீழே வருது. அப்படி என்று சொன்னா பகுதி எண் வந்து தொகுதி எண்ணாக வரும். அப்ப அந்த பின்னத்தினுடைய நிகர் மாற்று, நான் சொன்ன நோட், ஒரு பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். அதன் அடிப்படையில் 4இல் 3 என்று சொன்னா இதனுடைய நிகர் மாற்று 3இல் 4. இந்த பெட்டிக்குள்ள என்ன வரும்? 4 வரும். அப்ப சுருக்கினீங்கன்னு சொன்னா வார விடை எப்போதும் 1. அதைத்தான் தந்திருக்கான், சரிதானே? இதே போன்று இவரை பாருங்க, 8இல் 5 என்று சொன்னா அந்த 8 மேலே வருது. அப்ப 5 எங்க வரும்? இந்த பெட்டிக்குள்ள வரும். பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். அதே போன்று பிள்ளைகள் 5இல் 1 என்று சொன்னா இந்த 5 மேலே வரும்னே, அப்ப கீழுக்கு 1 போட வேண்டிய அவசியம் இல்லை, அதான் நான் போட்டுக்கொள்ளல. அப்ப 5 5 வெட்டுப்பட்ட வார விடை 1 ஆகும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கலப்பு எண் வந்தா கட்டாய முறைமை இல்லா பின்னமாக மாற்ற வேண்டும். மாற்றும் போது பெருக்கி கூட்டணும். அப்ப ஓர் 3 3, 3 1 இவ்விடத்தை தான் அந்த 4 வரும், 3 அப்படியே வரும். தர தர தந்த 4இல் 3 அப்படியே வருது. அப்ப 3 3 வெட்டுப்படும், 4 4 வெட்டுப்பட்டா இறுதியாக வரும் விடை 1 ஆகும். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன அந்த நோட்ஸ் தான் உங்களுக்கு அந்த உதாரணமாக தரப்பட்டிருக்கு. ஒரு பின்னத்தையும் அதனுடைய நிகர் மாற்றையும் பெருக்கும் போது வரும் விடை 1 ஆகும். இது மிக முக்கியமான ஒரு நோட் பிள்ளைகள், இதை நோட் பண்ணி கொள்ளுங்க. அடுத்த சிறிய தலைப்பை பற்றி பார்ப்போம். இப்ப சிறிய தலைப்பை பாருங்கடா. ஒரு பின்னத்தை முழு எண்ணாலும் முழு எண் ஒன்றை பின்னத்தாலும் வகுத்தல். அப்ப இந்த தலைப்புல ரெண்டு தலைப்பை நான் சேர்த்து போட்டிருக்கேன். ஒரு பின்னத்தை எவ்வாறு முழு எண்ணால பிரிப்பது, முழு எண்ணை எவ்வாறு பின்னத்தால் பிரிப்பது. அப்ப மொத்தமாக உங்களுக்கு 6 உதாரணம் எழுதப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போ உங்களுக்கு ஒரு விடயத்தை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப 5இல் 1 என்ன செய்ய போறோம்? பிரிக்க போறோம் முழு எண்ணால. எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 இருக்கும், சரிதானே? 1 இருக்கும். பிரித்தலாக ஒருபோதும் கணக்கு செய்ய முடியாது. பிரித்தலாக ஒருபோதும் கணக்கு செய்ய முடியாது. இந்த பிரித்தலை பெருக்கலாக மாற்றும் போது எந்த பெருமானத்தால அல்லது பின்னத்தால பிரிக்க போறோமோ அந்த பின்னம் மட்டும்தான் நிகர் மாற்றம் அடையும். அப்ப முதல் வார பின்னம் மாறாது, அது அப்படியே வர. இந்த 1 4 எங்கிறது 1 மேலே போகும், 4 கீழே வரும். இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்போது பிரித்தல் பெருக்கலாக மாறும்போது எதால பிரிக்க போறோமோ அந்த பின்னம், அந்த பெருமானம் நிகர் மாற்றம் அடையும், சரிதானே? அடைத்து விட்டு இப்ப சுருக்கல் இல்லை, இது பின்னங்கள் 1 என்ற பாடத்துல படிச்சிட்டோம். சுருக்கல் இருந்தா சுருக்கணும், இங்க சுருக்கல் இல்லை. அப்ப ஓரொண்டு ஒன்று, ஐ நாலு 20, அப்ப கடைசி விட 20இல் 1 என்று கிடைக்கும். இதே போன்றுதான் அடுத்த உதாரணமும் தரப்பட்டத ஃபர்ஸ்ட் பின்னம் அப்படியே வரும். எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 இருக்கும். பிரித்தல பெருக்கலாக மாற்றக்கோல 1 மேலே போகும், 3 கீழே வரும். இப்ப சுருக்கல் முடியாது. அப்போ ஓர் ஐந்து ஐந்து, ஏழு மூணு 21. அப்ப 21இல் 5 என்று வரும். இதே போன்றுதாண்டா இந்த 5க்கு கீழேயும் 1 இருக்கும். அப்ப இப்படி வச்ச மாதிரி சுருக்க முடியாது, காரணம் பிரித்தல் இருக்கு. அந்த 10இல் 9 அப்படியே வரும். பிரித்தலை பெருக்கலாக மாற்றினா அந்த 1 மேலே போகும், 5 கீழே வரும். அதன் பிறகு பாருங்க சுருக்க முடியாது. ஓர் ஒன்பது ஒன்பது, 10 அஞ்சால பெருக்கினா 50. அப்ப 50இல் 9 என்று விடை கிடைக்கும். இதே போன்றுதான் ஒரு முழு எண்ணை பின்னத்தால பிரிக்கப்படும். சேம் மெத்தட் அதே முறை தான். அப்போ முதலாவது என்ன இருக்கோ அது மாறாது. அப்போ முழு எண்ணுக்கு கீழே எப்பயும் 1 இருக்கும். பிரித்தல பெருக்கலா மாற்றக்கோல இந்த 4 தான் மேலே போகும், 1 கீழே வரும். இப்போ இங்கே சுருக்க முடியாது. 4 3 12, 12க்கு கீழே எப்பயும் 1 வந்தா, ஒரு முழு எண்ணுக்கு கீழே எப்பயும் 1 வந்தா மேலுக்கு வர தொகுதி எண்ணில மாற்றம் வராது. 12 தான் விடையாக இருக்கும். இதே போன்றுதான் பிள்ளைகள், 4க்கு கீழே எப்பயும் 1 இருக்கும். அப்ப 4இன் கீழ் 1, பிரித்தல பெருக்கலா மாற்றினா 2 மேலே போகும், 1 கீழே வரும். இனி சுருக்க முடியாது. 4 2ஆல பெருக்கினா 8, கீழுக்கு 1, 8 1ஆல பிரித்தா 8 என்று கிடைக்கும். இதே போன்று இறுதி உதாரணத்தை பாரு. ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 வரும். அந்த ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வருதோ அது அப்படியே வரும், அதில் மாற்றம் வராது. பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 5 மேலே வரும், 3 கீழே வரும். அதன் பிறகு பாருங்க சுருக்கல் இருக்கு. 3ஐயும் 5ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 5 முறை. இனி சுருக்க முடியாது. 5 தர 5 25, 1 தர 1 1. ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 வந்தா அந்த விடையில மாற்றம் வராது, 25 என்று விடை கிடைக்கும். அப்ப இதுதான் ஒரு முழு எண்ண பின்னத்தாலும் ஒரு பின்னத்தை முழு எண்ணாலும் பெருக்கும் வகுக்கும் முறையாக இருக்கும். கடைசி தலைப்பை பாருங்க, ஒரு பின்னத்தை வேறொரு பின்னத்தால் வகுத்தல். அப்ப இரண்டும் பின்னம் தரப்படும் பொழுது எவ்வாறு வகுப்பது? அதே மெத்தட் தான். இதுக்கு முதல் சொல்லப்பட்ட மெத்தட் என்ன மெத்தட்னா, ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன வருது? 8ல் 3, அது அப்படியே வரும், அதில் எந்தவித மாற்றமும் வராது. பிரித்தலாக ஒருபோதும் செய்ய முடியாது. பெருக்கலாக மாற்றக்கோல 4ல் 3 நிகர் மாற்றம் அடையும். அப்ப 4 மேலே போகும், 3 கீழே வரும். அதன் பிறகு பாருங்கடா, இது ஆல்ரெடி படிக்கப்பட்ட விஷயம். 3 3 வெட்டுப்படும். 4ஐயும் 8ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 2 முறை. இனி சுருக்க முடியாது. ஓர் 2 2, ஓர் 1 1. அப்ப கடைசி விட 2ல் 1 என்று வரும். இதே போன்றுதான் பிள்ளைகள் 28ல் 15 அப்படியே வர பிரித்தல பெருக்கலாக மாற்றும் போது 7 மேலே வரும், 3 கீழே வரும். இப்ப யார் யாரை சுருக்கலாம் என்று சொன்னா 3ஐயும் 15ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 5 முறை. 28ஐயும் 7ஐயும் சுருக்கலாம், ஒரு முறை 4 முறை. 7ஆல பிரிக்கலாம், இனி சுருக்க முடியாது. ஓர் 5 5, ஓர் 4 4. அப்ப இதை பார்த்தீங்க என்று சொன்னா முறைமை இல்லா பின்னும் பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெருசு. அப்ப இதை கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது உங்களுக்கு தெரியும் 1உடன் 4ல் 1 என்று விடை வரும்.
இதே போன்றுதான் இந்த மூன்றாவது முதல் பின்னம் அப்படியே வரும். பிரித்தலை பெருக்கலா மாற்றும் போது 10 மேலே 7 கீழே இந்த பிரிபடக்கூடிய இந்த பெருமானம் என்ன செய்யும்? நிகர் மாற்றம் அடையும். எதால பிரிக்க போறோமோ அந்த பின்னம் தலைகீழாக மாறும். அப்ப யார் யாரை சுருக்கலாம்? ஏழையும் ஏழையும் வெட்டலாம், ஒரு முறை ஒரு முறை. இந்த 8ஐயும் 10ஐயும் பாருங்க, இரண்டால பிரிக்கலாம். இது 4 முறை, இது 5 முறை என்று வரும். அப்போ ஓர் 5 5, ஓர் 4 4. அப்போ ஏற்கனவே பார்த்த அதே முறைமை இல்லா பின்னம் அதை கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது 1உடன் 4இல் 1 என்று வரும். இதே போன்றுதான் கடைசி 3இல் 2 பிரித்தலாக செய்ய முடியாது, பெருக்கலாக மாற்றும் போது 7 மேலே 5 கீழே என்று வரும். இனி சுருக்கல் இல்லைன்னு அப்ப இனி என்ன செய்வீங்க? நேருக்கு நேர் பெருக்கும் போது 14இன் கீழ் 15 என்று விடை வரும். அப்ப இவ்வாறு தான் இந்த பிரித்தலை செய்து கொள்ள வேண்டும். இதுல ஒரே ஒரு மாற்றம், பிரித்தலாக ஒருபோதும் கணக்கு செய்ய முடியாது. பெருக்கலாக மாற்றும் போது எந்த பின்னத்தால எந்த முழு எண்ணால பிரிக்கப்பட போகின்றதோ அந்த பின்னத்தை தலைகீழாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் பிரித்தலாக செய்ய முடியாது. பெருக்கலாக மாற்றும் போது எந்த பெருமானத்தால் பிரிக்க போறோமோ அந்த பின்னம் என்ன செய்யும்? நிகர் மாற்றம் அடையும். அந்த விடயத்தை மட்டும் ஞாபகம் வைக்க வேண்டும். அதன் பிறகு மற்றைய விடயங்கள் எல்லாம் பின்னங்கள் 1 என்ற பாடத்தில் கற்றுத்தரப்பட்ட விடயமாகத்தான் காணப்படுகின்றது. அப்ப இன்றைய நாள் வகுப்பில் இந்த இவ்வளவு விடயமும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கொப்பில நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இது சம்பந்தமான வேக் சீட் குழுமத்தினூடாக பதிவேற்றப்படும். அந்த வேக் சீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொளியில் இந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான 2 தலைப்பு காணப்படுகின்றது. அந்த தலைப்பை பார்த்தால்தான் பின்னங்கள் 2 என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். அந்த விடயத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.